எங்க அம்மா வரும்போதோ, எங்க அம்மா ஆடி வரும்போதோ, எங்க அம்மாவை பார்த்து எதனா ஏதலப்பமா பேசினா, எங்க அம்மா கேலி கிண்டல் பண்ணா என்ன பண்ணலாம் தெரியுமா?
என்ன பண்ணுவா ஐயா?
எங்க அம்மா பார்த்து சிரிச்சால, அம்மா சிரித்த புறத்தை எரித்த நாயகி அடி சத்தி சடா பரி சாமுண்டி ஈஸ்வரி நித்தம் அணிந்திட உத்தமி பத்தினி சிமராதம் ஏறும் சூலினி தந்தானத்தானே.
தான தின தான தானே தான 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 தின தான தானே இல்லேலோ.
அம்மா கருத்த சடையும் காளி கோலம்மா உனக்கு கருப்பு புடவை காட்டேரி வேடம்மா கானகத்தில இருள் நேரத்தில அம்மாவ கை கபாலம் ஏந்தி ஆடுறா அந்த சுடலவானத்தில்.
தான தின தான தானே தான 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 தின தான தானே இல்லேலோ.
எங்க அம்மா கழுத்துல போட்டுங்கிறாள என்னது அது?
ஆஹா, என்ன என்ன ஐயா?
மண்டவோடு மாலை.
ஆமா, யார் யார் யாரு?
யார் யார் மண்டவோடு தெரியுமா? பாவம் செய்தவன்.
ஆஹா.